திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அறையணிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அதுல்ய நாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி ஆறாவது திருப்பதிகம் திருஅறையணிநல்லூர். திருமுறை இரண்டு எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அறையணிநல்லூர் அப்படின்னா திருநா பாடல் பெற்ற தலங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அடைமொழி. அறைனா பாறைன்ற ஒரு பொருள் இருக்கு. அறை அணின்றது அழகு. பாறை மீது அழகாக அமர்ந்த அமைந்த கோவில் உடைய ஊர் நல்லூர். அப்படிப்பட்ட ஊர் இது திருஅறையணிநல்லூர். இப்போ அரகண்டநல்லூர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன்னா பழைய பெயர்களெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். இப்போ யாருக்குமே அந்த பேர் சொன்னாலே தெரியாத ஒரு நிலைக்கு போயிடுச்சு. அது தவறான ஒரு சூழல். அதுக்குமே அதுல்ய நாதேஸ்வரர்ங்கிற பேரும் சுவாமிக்கு இருக்கு. அது என்னன்னா நிகரற்றவர். அதுல்ய அப்படின்னா அதுக்கு ஒப்பற்ற பெருமான், நிகரற்றவர். அப்படிப்பட்ட நாதன் உடைய நாதனுடைய பெயராகும் இது என்று சொல்லக்கூடிய அற்புதமான கோயில். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. ஏற்கனவே சொன்ன இந்த திருக்கோவிலூர், திருவண்ணாமலை திருக்கோவிலூர் ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர். அங்கிருந்து ஒரு ஆறு, பெண்ணையாறு ஓடும். அது ஆறு கூடிய அந்த கரையில அறையணிநல்லூர் இருக்கு. அப்படி ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் ஒரு பாலம். பாலம் தாண்டணும்னா அறையணிநல்லூர் வந்துடும். நல்ல ஒரு பெரிய திட்டு பாறை. அந்த பாறையில் வந்து உயரமெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே நடந்து போய் நல்லா பெரிய திருமேனி அற்புதமாக. திருக்கோவிலூர் பெருமானும் இவரும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரியான அமைப்பில் அப்படி கொஞ்சம் தான் வித்தியாசம் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய மூர்த்தம், நல்லா அழகாக இருப்பார் சாமி. அங்கேருந்து பார்த்தோம்னா திருவண்ணாமலை நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தலம் திருச்சிற்றம்பலம். பதிகமும் ரொம்ப அற்புதமான பதிகம். பீடினாற்பெரி யோர்களும் பேதமை கெட தீதிலா. அல்ல பெருமையில பெரியோர்கள் ஆவார்கள். பெருமான வழிபடுறவங்க சாதாரணமான ஆளாயிட முடியாது, பெரியவங்க. பேதமை கெட அறியாமே தீர்ந்து போயிடும் அவங்களுக்கு. தீதிலா, தீதில்லாமல் வாழ்வார்கள். வீடினால் உயர்ந்தார்களும். இந்த பற்று வீடுதல்னா பற்று விட்டு வாழக்கூடிய ஒரு உயர்ந்த வாழ்க்கை கிடைக்கும். அப்படிப்பட்ட பெருமான் வீடிலார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அழிவு இல்லாதவர்களாக இருப்பார்கள். மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். யாருக்கு? இள வெண்மதி சூடினார் மறை பாடினார் சுடலை நீர் அணிந்தார் ஆளலாடினார் அறையணிநல்லூர் அங்கையால் தொழுவார்களே. எப்படிப்பட்ட பெருமான்?
மதி நிலவை சூடி மறைபாடி வேதமோதி சுடலை நீர் வெந்த நீரு பூசி அழலாடினார். கையிலே தீ கனல் ஏந்தி ஆடக்கூடிய அப்பன் அறையணிநல்லூர் பெருமானை கைகளால் தொழுவார்களுக்கு ஒரு நாளும் துயரில்லை. அவர்களெல்லாம் பெரியோராக இருந்து அறியாமை நீங்கி தீதில்லாதவராகி பற்றற்றவராக வாழ்ந்து அழிவில்லாத மரணமில்லா பெருவாழ்வு அடைவர். இதுதான் முதல் பாட்டினுடைய பொருள். இரண்டாவது பாடல். இலையினார் சூழ மூ இலை சூழ வேலன், அந்த மூ இலை போல அப்படி இருக்கக்கூடிய திரிசூலத்தை கையிலேந்தி ஏறுகந்து ஏறிய காளைய பெருமலை இடபத்தின் மேல் இன்பமாக ஏறி இமையோர் தொழ எல்லாம் இமைக்க அப்படியே ஒரே நிலையில சுவாமியை நினைத்து வழிபடக்கூடிய இமைக்காதவர்கள் அல்லது தேவர்கள் என்ற பொருளோடு இருக்கக்கூடிய இமையவர்களெல்லாம் தொழுது வணங்கக்கூடிய பெருமான். நிலையினால் ஒரு கால் உற சிலையினால் மதி எய்தவன். சுவாமி அப்படியே திரு விரலை ஊண்டுனாரு, அப்படியே மலையை எடுத்து அப்படியே வில்லா வளைச்சிட்டார், முப்புறத்தை எரிச்சிட்டார். அலையினால் வல்லவனுக்கு புண்ணு ஆயுதம், அப்படிப்பட்ட வல்லவன் அல்லவா மகாபலநாதர். அலையினார் புனல் சூடிய அண்ணலார், நல்லா கங்கையை அலையடிக்கூடிய கங்கையை சூடியிருக்க திருவடியை சூ திருமுடியில் சூடிய தலைவன் சிவபெருமான். அறையணிநல்லூர் தலையினார் தொழுது ஓங்குவார் நீங்குவார் தடுமாற்றமே. அவர்கள் ஓங்குவார்கள். சிவபெருமானை வழிபட்ட அறையணிநல்லூர் பெருமானை வணங்கினவர்கள் ஒரு குறையும் வராது, ஓங்கி இருப்பார்கள். புகழ் ஓங்குவார், பெருமையில் ஓங்குவார், தவத்தில் ஓங்குவார், அருளில் ஓங்குவார், தடுமாற்றத்திலிருந்து நீங்குவார். இது நடக்குமோ நடக்காதோ, நமக்கு என்ன ஆகுமோ ஆகாதோ, எதிர்காலம் என்னங்கிற தடுமாற்றமே இருக்காது. நம்ம அப்பந்தான் நம்ம கூட இருக்கானுங்க, எது வந்தாலும் நமக்கு கவலை இல்லை, பார்த்துக்கலாம். நம்ம அப்பா நம்ம கூட, நமக்கு தான் அவர் தானே நமக்கு இந்த உயிரையும் உடலையும் சேர்த்து வச்சாரு. இந்த உயிருக்கு ஒரு உடலை கொடுத்தா மனுஷன் அவர் தானே. இந்த உலக பந்த பாஸ்தியும் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நம்ம அவர் என்ன சொன்னாரோ அது ஒரு மரியாதையாக சொல் கீழ்ப்படிதெல்லாம் கேட்டாலே போதும், அப்படியே அப்பா நம்மளை மேல் மேல் நோக்கி கூட்டு போறார். தடுமாற்றம் இருக்காது வாழ்க்கையில். என்பினார் கனல் சூலத்தார், எலும்பு மாலை அணிந்தவர் கனலை கையில் ஏந்தி இருப்பார். கனல் சூலத்தார்னா அந்த நெருப்பு பொறி பறக்கும் அந்த திரிசூலத்தை வைத்திருப்பவர். இலங்கு மாமதி உச்சியான், திருச்சடையில நல்லா நிலவை வைத்திருக்கார். பின் பின்னால் பிறங்கு சடை பிஞ்சகன், பிஞ்சகன்னால் திருச்சடை உடையவன், நல்லா பின் தாழ் சடை அப்படியே கூடிய பெருமான். பிறப்பிலி, பிறப்பே இல்லாதவர் நம்ம அப்பா, பிறப்பிலி இறப்பிலி பிறவா யாக்கை பெரியோன் சிலப்பதிகாரம் சொல்லுது. என்று முன்பினார் மூவர் தான் தொழு முக்கன். மூவர்ல சுவாமி எப்பயுமே மூவர்ல வரமாட்டார். உருத்திரன் திருமால் பிரம்மன் தான் மூவர்.
அந்த உருத்திரன் சிவபெருமானுடைய சாயுஜ்யமாக அப்படியே அவருடைய திருவுரு சாரூபம் பெற்றதுனால நம்ம எல்லாரும் உருத்திரனை வந்து சிவமாகவே பலகாலம் எண்ணி வருகிறார்கள். அது தவறு. மூவரில் சிவன் அடங்கான், பரசிவம் மூவர்க்கும் மேலோர்க்கும் மேலோன் காண்க. மூவர் தாம் தொழு முக்க, இது எல்லாம் திருவாசகத்தில் எல்லாருமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. மூவர்க்கு மேலோன், மூவர்க்கு மேலோன். மூவரில் ஒருவராக வைத்து பாவிப்பது சிவ அபராதம். அது இனிமேல் செய்யக்கூடாது. மூர்த்தி தன் தாள்களுக்கு, அப்படிப்பட்ட மூர்த்தி வெம்பெருமான், மும்மூர்த்திகளும் வணங்கக்கூடிய மூல மூர்த்தி ஆதி மூர்த்தி சிவபெருமான், அவன் தாள்களுக்கு அவன் திருவடியே அன்பினார். யார் அவனுக்கு அன்பினார் ஆவாங்க அப்படின்னு சொல்றார். அன்பராவாரே யாருன்னா அறையணிநல்லூர் அங்கையால் தொழுவார்களே. யாரெல்லாம் அறையணிநல்லூர் போயிட்டு எம்பெருமானை தொழுவார்களுக்கெல்லாம் அவர்னா சிவபெருமானுக்கு மிகப்பெரிய அன்பராயிடுவாங்களாம். இதை விட வேற என்ன இருக்கு? ஆரூரன் ஆரூரில் அன்பராவாரே, அம்மானுக்கு அன்பராவாரே. இது ரொம்ப எளிமையா சொல்லிட்டார் சம்பந்தர். நீ அறையணிநல்லூர் போய் கும்பிடு சாமி என விழுந்து நீ அன்பாயிடுவே. பெருமானுடைய அன்பராவாறு சாதாரண விஷயமா? விரவு நீரு பொன் மார்பினில் விளங்க பூசிய வேதியன், திருநீர் பூசிய வேதநாதன். உறவு நஞ்சு அமுதாக உண்டு. அந்த உறவுன்னு இந்த ரா பெரிய ரா போட்டா சொந்தங்களை குறிக்குது, சின்ன ரா போட்டா கடலை குறிக்குது. ஆக அந்த உறவும் ஒரு வகையில கடல் போன்றதுங்கிறத நாம் தமிழ் பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு எழுத்துல அப்படியே பாருங்க. கடலுக்கும் உறவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அத உறவு கடல் நஞ்சு அமுதமாக உண்டு உறுதி பேணுவது அன்றியும். அது என்ன உறுதினா காத்தல். பேணுவது அன்றியும் அரவு நீள் சடை கண்ணியர். பெருமானே தன்னை ஆழந்தான் உகந்து அமுது செய்து நம்ம எல்லாருடைய வினைகளையும் அவங்க அந்த அவர் ஏற்றுக்கொள்றார். அதான் பிச்சாடன்னா வர்றார். அது மட்டுமன்றி அரவு நீழ்ச்சடை கண்ணி, நல்லா பாம்பன், எவ்வளோ துஷ்டமானது பாம்பு, அதை எடுத்துட்டு போய் தன்னுடைய திருச்சடையிலே கண்ணியாக மாலையாக சூட்டிக்கிட்டார். அண்ணலார் அறையணிநல்லூர் தலைவர் அறையணிநல்லூர் பெருமான் பரவுவார், போய் சென்று வழிபடுபவருக்கு பழி நீங்கிட பறையும் தாம் செய்த பாவமே. தன்னுடைய பழியெல்லாம் நீங்கி பாவமே வராது, சென்று சேர எல்லாம் பறையும் நீங்கிவிடும். தீயினார் திகழ் மேனியாய் பொன்னார், மேனி எப்படிப்பட்ட தீவண்ணன், அப்படிப்பட்ட நெருப்பு வண்ணன், ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே. அந்த மாதிரி தேவர் தாம் தொழு தேவன், தேவரெல்லாம் தொழக்கூடிய மகாதேவன் நீ ஆயினாய், அப்படிப்பட்ட பெருமானாக நீ இருக்கின்றாய். கொன்றையாய் கொன்றை சடையாய், சடையில் கொன்றை வைத்து அனல் அங்கையாய், கையிலே அனலேந்தி அழகிய கையுடையவன் அறையணிநல்லூர் மேவினா மேவினார். அறையணிநல்லூரில் இருக்கக்கூடிய பெருமானே, அங்கே அருள் செய்யக்கூடிய பெருமானே, தம தொல் வினை வீட்டினாய். இதுதான் பெருமானுடைய பெரும் இது.
தொல்வினை தீர்தல் எளிதாமே. மூட்டை கட்டி சிவனை அப்படியே எரிச்சு கொளுத்திடுறார், மொத்தம் க்ளோஸ். அப்பதான் பெருமான வழிபடபடி எவ்வளவு பிறப்பெடுக்கிறதுக்காக மூலமாக இருக்கக்கூடிய வினைகள் முழுவதும் அழியப்படுகிறது. இவ்வளவு பெரிய விஷயம். வெய்ய காலனை பாயினாய் பாய்ந்தாய், மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் காய்ந்தார். அதிர் கழலினாய், அப்படியே பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும் அதிர்து அப்பாவுடைய நாட்டு நாட்டியம் திருவடி சிலம்பு. பரமனே அடி பணிவனே, எம்பெருமான் பரன் எல்லாருக்கும் மேலான பெருமானே, அவனுடைய திருவடியை பணியுங்க அப்படின்னு சொல்லி. விரையினார் கொன்றை சூடியும், மனமிகுந்த கொன்றையை திருச்சடையில சூடியும், வேக நாகமும் வீக்கிய அறையினார். வேகம்னா இந்த அதனுடைய விஷத்தினுடைய வேகம் பார்த்தீங்கன்னா இத்தனை கட்டைன்னு சொல்லுவாங்க, அது இத்தனை நாளிகையில அவங்க மாய்ச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு மே கொடுமையான விஷமுடைய நாகத்தை அப்படி இடுப்பில் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அறையணிநல்லூர் அண்ணலார் தலைவன் சிவபெருமான். அழகாயதோர் நரையின் ஆர் விடை ஊர்தியார். நரை விடை என்ன அர்த்தம்னா வெள்விடைன்னு அர்த்தம், நரைச்சி போன விடை இல்லை, மால் விடை. அந்த விடை மேலே ஊர்தியாக வருவார், அழகாக இருக்குமாம் அந்த விடை. நக்கனார், நக்கனார்னா திரகம் எங்கும் நிறைஞ்சு இருக்கிறவர், எங்கும் நிறைஞ்சு அவர் எவ்விடத்தில் நிறைஞ்சு இருக்கிறவர் நக்கனார். நரும் போது சேர், நல்ல அழக வாசம், போதுன்னா மலர், நல்ல மலர்களையும் வைத்து இருக்கக்கூடிய பெருமான். உரையினால் உயர்ந்தார்களும் உரையினால் உயர்ந்தார்களே. பெருமான புகழ்ந்து பேசி பாடி தொழுதிருக்கிறவருடைய புகழ் தான் நிலையானது, அதுதான் புகழே. மற்ற வகையில சேரக்கூடிய புகழ் வந்து புகழ் அல்ல. பெரியவங்களாம் சொல்றாங்க நீராவி போல புகழ் மறைஞ்சு போயிடும். நாயன்மார் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, நிலைச்சு நிற்கிறாங்க. இது ஒன்றே போதுமே, இன்றைக்கு இல்லை என்றும் நிலைச்சிருக்க போறாங்க. அதான் அவங்க புகழ், பொருள் சேர் புகழை பிடிச்சிட்டாங்க. இந்த உலக மக்கள்கிட்ட நம்ம புகழ் வாங்கணும்னு நினைச்சோம்னா நிச்சயமா அந்த புகழ் அழிஞ்சு போயிடும். நாம் அழியும் முன்னவே அழிஞ்சிரும். ரகசியம். அழிகிற பின்னால புகழ் அழியுது அல்லது ஒரு கால எல்லையில அழியுதுங்கிறதெல்லாம் இல்லை, இருக்கும்போதே அழிஞ்சு போயிடும். அதனால இவங்க கிட்ட நாம புகழை வாங்கணும்னு நினைக்கிறவன் சுத்தமா அது ஒரு மடத்தனம். பெருமானுடைய திருவுள்ளத்துல நம்முடைய அன்பு அது மலர்ந்து இருக்கக்கூடியதை நமக்கு உணர்த்துவார் பாருங்க, அதுதான் உண்மையான புகழ். அவன் விரும்பும்படி வாழணும். நம்ம அவரை விரும்பும்படி வாழ்றதுங்கிறது சாதாரண விஷயம். அவர் நம்ம விரும்பும்படி வாழ்ந்தோமாங்கிறது தான் நமக்கு ரகசியம். அது மட்டும் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடணும். அவரே நம்மளை விரும்ப, அவர் இல்லாத இடம் இல்லை, விரும்பாத ஆள் இல்லை. ஆனா பாருங்க, நாயன்மார் ஒருத்தருக்கு தலையில முத்தம் கொடுத்து முக்தி கொடுக்குறாரு.
எவ்வளோ வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிக்கணும். முக்தி பேர்லையே என்ன காரணம்? அந்த அளவுக்கு அந்த பக்தியினுடைய எல்லையினுடைய ஆற்றலினுடைய இடைவெளி. அதெல்லாம் நம்ம அப்பாவுடைய திறத்துக்கு நம்ம அப்பாவை ஏன் இவங்க இப்படி பண்ணப்பா ஏன் இப்படி பண்ணான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால அந்த அன்பினுடைய பேரானந்த அஞ்சே நாள் பூசை, ஆறாவது நாள் முக்திங்க. அஞ்சு நாள் பூசை கண்ணப்ப நாயனார் அவ்வளோ அவ்வளோதான் முடிச்சிட்டார். டபுள் ப்ரொமோஷன்ல பல ப்ரொமோஷன் கொடுத்து அவரை அப்படி அப்பா ஆட்கொண்டுட்டார். வீரமாகிய வேதியர், இந்த இடத்துல வீரம்ங்கிறது ஞானமடைந்த அந்த வேதியர்கள் எல்லாம் தொழக்கூடிய வேகமாக களியானையின் ஈரமாகிய உரிவை பொறுத்து, வேகமாக வரக்கூடிய மதம் பிடித்த யானை மும்மலம் அதை உரித்து போர்த்தி அறிவை மேல் சென்ற எம்மிறை உமைபாகனாக இருக்கக்கூடிய பெருமான் ஆரமாகிய பாம்பினார். நல்லா மாலை மாதிரி பாம்பு போட்டிருப்பார். அண்ணலார் அறையணிநல்லூர் தலைவன் சிவபெருமான் அறையணிநல்லூர் பெருமான். வாரமாய் நினைப்பார்கள். வாரமாய், வாரம்னா அன்பு, அன்பா அப்பாட நினைக்கணும். தம் வல்வினை அவை மாயுமே. உண்மையிலே எப்பயுமே அந்த ஒரு அன்பு தான் அவர்கிட்ட பக்தி வலையில் படுவான். பக்திங்கிறது உலக வயப்படும் போது அது அன்பு, இறைவன் மேல அன்பு படும்போது பக்தி, அவ்வளவு. தம் வவ்வினை மாயுமே, எல்லா அவை மாயும். தக்கனார் பெருவேள்வியை தகர்த்து உகந்தவன். எல்லாருக்கும் தெரியும், தட்சன் வேள்வியை தகர்த்துட்டார். தாழ் சடை, நீண்ட சடையுடையவர். முக்கண்ணன், மூன்று கண்ணுடையவன். மறைபாடிய முறைமையான். எப்போதுமே அது வழக்கம் அவருக்கு முறைமை. வேதங்கள் வேத மொழியர் முனிவர் தொழ, லோ முனிவர்களும் தவசிகளும் தொழும்படியாக அக்கினோடு எழில் ஆமை பூண் அண்ணலார். எலும்பு மாலையும் ஆமை ஓலையும் மாலையாக அணிஞ்சிருக்கூடிய தலைவன் அறையணிநல்லூர் நக்கனார் திரகம்பம் எங்கு நிறைந்த பெருமான். அவர் சார்வலால் நல்கு சார்பு இலோம் நாங்களே. அவர் சேர்வது தாங்க எமக்கு இன்பங்க. வேறு இன்பங்கிறதெல்லாம் போலியான தன்மை. அது இன்பமா நினைச்சு துன்பத்தை கொண்டு போய் கொடுத்துடுது. அதனால அது இன்ப துன்பத்தை தொடர்ந்து நுகர்ந்து இருக்கக்கூடிய நிலை இல்லாது என்றும் பெருக இன்பம் இன்பம் பெருக இருக்கலாம்னா அது திருவடி பேர் ஒன்று தான். அதனால நாங்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். பெருமானை தான் நாங்கள் சார்ந்து இருப்போம். நாங்களே வெய்ய நோய் இலர், வெப்பு நோய், அதாவது துஷ்டந்தா நோய், அதெல்லாம் நோய் இலர். யார் இவங்கெல்லாம்? தீதிலர், தீதே இல்லாதவர்கள். வெறியராய் பிறர் பின் செலார். வெறி பிடிச்சவன் போய் எல்லார் இடத்துலையும் போய் போய் சேர மாட்டோம், பின்னாலாம் சுத்திட்டுலாம் இருக்க மாட்டோம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலார். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுவின் புலவீர்கள். இம்மையே சோறும் கூரையும் ஏத்தலாம், அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. எம்பா பெருமான பெருமை வழிபட்டா எல்லாரும் வராங்க உன் கையில.
அது அறியாம பெருமான் இல்லாத ஒரு வேலை நடக்கும். முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ. அது யார் முன்மைப்படுத்துறாங்களோ அவருக்கு எல்லா சிறப்புகளும் கட்டாயமாக கொடுக்குறார் பெருமான். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி வெறி பிடிச்சி போய் அலைஞ்சு பயனே இல்லைப்பா அப்படி சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னா, செய்வதே அலங்காரமாம். அவருடைய செயல்களில் ஒரு அழகு இருக்கும். இவை இவை தேறி இன்புறில், அவங்க தெளிந்து தெளிந்து இந்த இன்பத்தை பெறுகிறார்கள். சிவ சிவபெருமானுடைய இன்பத்தை எப்படி பாருங்க, இப்படி பின்னால சுத்தாம பெருமானே கதின்னு இருக்கவங்களுக்கு அவ்வளவு சிறப்பு கிடைக்குது. ஐயம் எற்று உண்ணும் தொழிலராம் அன்னலார் அறையணிநல்லூர். இப்ப இதே தொழிலா வச்சிருக்காருப்பா இவர், பிச்சேற்றி போறது யாரு? சிவபெருமான். அப்படிப்பட்ட தலைவன் அறையநல்லூரிலே சைவனார், சைவன் சிவம், சிவநெறி, சைவ நெறி, சிவனார் அவர் சார்பலால் யாதும் சார்பிலும் நாங்களே. அவர் தாங்க நாங்கள் சார்ந்து வாழக்கூடியவங்க. சரணாகதி ஒன்றே ஒருவர் சிவபெருமானுக்கு தாங்க. வேறு ஒரு நிலையில சார்புங்கிறதெல்லாம் இல்லவே இல்லைங்க. இது மாதிரி ஒரு உயிர் சொல்லிடுச்சு, மனசால வாய் சொல்லிடலாம், உள்ளம் சொல்லணுமே. அந்த உள்ளம் ஒன்று சொல்லிடுச்சுன்னா அது ஞானம் பெற்றது. இவ்வளவுதான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மனசே நமக்கு ஒரு குருநாதன். ஏன்னா அது உண்மைதான் சொல்லும் நமக்கு. ஏன்னா அது யாரும் தெரியாதுன்னு அதுக்கு தெரியும். ஆனால் நமக்கிட்ட ஒட்டி பொய் சொல்லாது. அதுதான் உன் மனசை நெஞ்ச கையை வச்சு சொல்லி பார்ப்போம் பாருங்க, அது உண்மை. வாக்கியம் சொல்லி யாரோடும் வகையலா வகை செய்யன்மின். பத்தாவது பாட்டு வந்துட்டோம். வாக்கியம் சொல்லி இப்போ ஒரு தர்க்கம் பண்றதுக்கு ஒரு கருத்து எடுத்துக்குவாங்க. ஒருத்தனுக்கு நம்ம பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன சொன்னாலும் அதுக்கு நம்ம எதிராக சொன்னாதான் நம்ம அவனோட பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிறது. இது முதல்ல தப்புங்கிறார் ஐயா. இந்த வந்து இதுல சமஸ்கிருதத்துலேயும் ஒரு வார்த்தை இருக்கு, அதாவது தர்க்கோ அப்பிரதிஷ்டாகா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியாது தெரியாது. ஆனால் அதுக்கு பொருள் என்னன்னா, சங்கருடைய பாஷ்யம், ஒரு வாதம் செய்து நீங்கள் ஒருவரை மாற்றுதலோ அல்லது ஒரு கருத்துக்கு ஒரு எல்லையை கொடுக்கறதோ முடியவே முடியாது. அது முக்தி பேருக்கும் உகந்தது அல்ல. அதான் வாக்கியம் சொல்லி யாரோடும் வகையறா வகை செய்யன்மின். அது வந்து உன்னுடைய கருத்துக்கு ஒத்து வரவங்களோட சேர்ந்து நீ இன்பம் அடை. அடியார் பெருமையை சொல்லி யாரெல்லாம் உங்கள்ட்ட இன்பம் அடைகிறாங்களோ அப்படியே அப்படியே இன்பம் அது வழியாகவே போனோம்னா நமக்கு மேலும் மேலும் அந்த இன்பம் கூடும். நம்ம போகிற வழிக்கு யாரெல்லாம் துணையாக வர்றாங்க அல்லது அவங்களுக்கு நம்ம துணையாக போகிறவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களோட தான் வாழ்ந்து நம்ம போகணும். நம்ம அடுத்து போய் நான் இவங்க எல்லாத்தையும் நான் மாத்துறேன்னு போனோம்னா அதுக்கு குருநாதனாக இருக்கக்கூடிய ஆச்சாரிய நிலைக்கு நம்ம தயாராகிருக்கணும். நம்ம உரமோரம் ஆகணும், அப்போ தான் நம்ம உறவு பாலை வந்து உரையாக்க முடியும். அதை நாம் முதல்ல வலிமையோட ஆகாமல் நான் அதை மாத்திரேன் இதை மாத்திரேன் நான் பேசணும்னா அது அறியாமல்.
இந்த இது எப்போ வருவோம் அப்படிங்கிறது தான் திருவருள். திருவருள் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவார். அவங்களுக்கு என்னென்னலாம் ஒரு தகுதி வரும், அதற்கப்புறம் தான் நாமே நமக்கு ஆச்சாரியார் ஆகிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டான்னா போச்சு. அது சிவமே செய்யும். சிவமே செய்யக்கூடியது சிறப்பு. நாமே எடுத்துக்கிறது அவம், அது தவம் அல்ல. வாக்கியம் சொல்லி யாரோடும் வகையலா வகை செய்யன்மின் சாக்கியம் சமன் என்று இவை சாரேலும். எப்பா இவங்களோடலாம் சேர்ந்துடாதப்பா, பௌத்தரோடும் சமணரோடையும். அரணம் பொடி ஆக்கியம். ஆமா, மழுவாள் படை அண்ணலார். நல்ல முப்புறத்தை எரித்த சிவபெருமான் மழுவாள் படை வைத்திருக்கிறாரே, அந்தப்படி அண்ணலார் தலைவன் அறையணிநல்லூர் பாக்கியம் குறை உடையீரேல். இந்த பாக்கியம்ங்கிறதுக்கு எப்பா குடுப்பனை இல்லைப்பா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியம் இல்லை, குடுப்பனை இல்லைன்னா விதி கூட்டு கூட்டி வைத்தாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட குறை உடையீரேல், அப்படிப்பட்ட நிலையில இருக்கீங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க சிவா, பெருமான வழிபாடு பண்ணுங்க. பறையும் ஆம் செய்த பாவமே. அதுதான் விதியை வெல்வது எப்படி. திருவாவடுதுறை ஆதீனம் அற்புதமான ஒரு நூல். எப்படி எப்படிலாம் பதியம் படித்து இந்த விதியெல்லாம் நாம, அதான் விதிகால் மதிமுக்கால், அறிவுடையாரு மதியை பிடிச்சிக்குவான். எல்லாம் விதிப்படிதான் நடக்குங்கிறவன் என்ன பண்ணணும், அவன் அவன் பிறந்து வீணு. இல்லைன்னா பல பிறவி எடுத்து தான் போக போறோங்கிற போது அவனே முடிவு பண்ணிட்டோம்னா அவனை என்ன செய்ய முடியும்? அதுதான் இறைவன் வந்து எல்லாத்துக்கும் சூட்சமங்களை இந்த முடியை முடிச்சு போட்டவரை அவுக்கிறதுக்கான வழியும் சொல்லி கொடுத்துருக்கார். அதை தெரிஞ்சுக்கிறவன் கெட்டிக்காரன். ஓடுற நீர்ல பாசி பிடிக்காது. அப்ப இந்த சிவநாமத்தை சொல்லி சிவநேரியில நிற்கிறவங்க மார்கண்டேயனுடைய வரலாறு பாருங்க. அதுதான் ஒரு ஒருத்தருக்கு தான் அத்தாரிட்டி. அவர் ஒரு ஆள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா விதையே இல்லாமல் பயிர் வைக்கிறவர் நம்ம அப்பர் சொல்றாருல்ல, அவரால் முடியாது என்ன இருக்கு, ஒன்றும் இல்லை. களி உலாம் கடல் காணல் சூழ் கழுமலம் அமர் தொல்பதி. இது வந்து சீர்காழி வந்து பழமையான கோவில், நல்ல உப்பங்களி சூழ்ந்த கடற்கரை சோலை சூழ்ந்த சீர்காழி தொல்பதி. பதிகம் நிறைவாகுது. பதினோராவது பாடல். பழியிலா மறை ஞான சம்பந்தன். வேத நான் வேதங்களை ஓதக்கூடிய அவர் சொல்வதெல்லாம் வேதம் தான். நமக்கு தமிழ் மறை கொடுத்த பெருமான் அல்லவா ஞான சம்பந்தன், பழியில்லாதவர். நல்லதோர் பண்பினார் மொழியினால், நம்மெல்லாம் நன்மை செய்து அந்த நற்பண்பினோடு திகழணும். அப்படிப்பட்ட சொல்லக்கூடிய இந்த மொழி, இந்த இந்த பதியத்தை அறையணிநல்லூர் முக்கன் மூர்த்தி தன் தாழ் தொழ கெழுவினார். இந்த பதியத்தை பெருமானுடைய திருவடியில முக்கன் மூர்த்தி, முக்கனுடைய சிவபெருமானுடைய திருவடியிலே அடைந்து தொழுது பதிகம் படித்து வழிபாடு பண்ணுபவர் அவர் தம்மோடும் தன்னை தானே தெளிவார். தன்னை அறியாது தானே கெடுகின்றான் திருமூலர்.
தன்னைத்தான் தெளிந்து கேடில் வாழ் பதி பெறுவரே. ஒரு நாளும் ஒரு கேடு இல்லாத பதி அது, எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடி. அந்த திருவடியை அதுதான் நமக்கு பதி, தலைவன் சிவபெருமான். நம்மெல்லாம் பசு, அவர் பதி, பசுபதி. அந்த பசுபதியினுடைய திருவடியை பெறுவார்கள் என்று சம்பந்த பெருமான் அற்புதமா பதிகம், தேன் மாதிரி இருக்கக்கூடிய பதிகம் இப்படிலாம் அப்படியே பருகலாமே. சம்போ மகா.